திருப்பதி அடிவாரத்தில் ராமானுஜர் சீடர்களுக்கு உபதேசம் அளித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கே வந்தாள் ஒரு மோர் விற்பவள். சீடர்கள் மோர் பானையை பார்த்ததும் உனக்கு எனக்கு என்று கேட்டு வாங்கிக் குடித்தனர். மோர் எல்லோருக்கும் கொடுத்து முடித்ததும் ராமானுஜர் அந்த பெண்மணியை பார்த்து அம்மா நீ எங்களுக்கு கொடுத்த மோரின் விலை என்ன? என்று கேட்டார். ராமானுஜரை நமஸ்கரித்த அந்தப் பெண் மோருக்கு பணம் எதுவும் வேண்டாம். எனக்கு பரமபதம் வேண்டும் மோட்சம் வேண்டும் அதற்கான வழியை நீங்களே சொல்லுங்கள் என்றாள். ராமானுஜர் சற்று ஆச்சரியத்துடன் பார்த்தார். அம்மா எங்களால் அது முடியாது. மேலே ஏழுமலையில் இருக்கின்ற பெருமாளிடம் போ. அவர் மட்டுமே தரக்கூடியவர் என்றார். அவள் சொன்னாள் நான் பலமுறை கேட்டேன். ஆனால் அவர் எந்தப் பதிலும் தரவில்லை சாமி. ராமானுஜர் சிரித்துக்கொண்டே அவர் வேலைப்பாடுகளில் இருப்பார். ஆனாலும் மனப்பூர்வமாக கேட்டால் நிச்சயம் ஒரு நாள் பதில் தருவார் என்றார். அவள் கேட்டாள் அப்படி என்றால் அவரிடம் சிபாரிசு செய்து ஒரு ஓலை எழுதி கொடுங்கள் என்றாள். அதை கேட்டதும் சீடர்களுக்கு வியப்பு தாங்க முடியவில்லை. உண்மையாகவே திருமலை பெருமாளுக்கு சிபாரிசு செய்து குருநாதர் ஓலை எழுதப் போகிறாரா இல்லை அந்த பெண்மணியை மகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி ஏதேனும் செய்கிறாரா என்பதை தெரிந்துகொள்ள ஆர்வமாகி ராமானுஜரைச் சுற்றி அமர்ந்து கவனிக்கலானார்கள். அவளது சுத்தமான நம்பிக்கையை பார்த்த ராமானுஜர் இது சாமானியம் இல்லை என்று உணர்ந்து மேலே அண்ணாந்து திருமலையை பார்த்து இருகரம் கூப்பிவிட்டு ஓலையில் பெறுநர் முகவரியை எழுதும் இடத்தில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருமலை என்று குறிப்பிட்டுவிட்டு பெண்மணியின் கோரிக்கையை எழுதத் தொடங்கினார். ராமானுஜர் எழுதி முடித்த பின் ஓலையின் கீழே தன் கையெழுத்தையும் போட்டு அதை அந்த பெண்மணியிடம் கொடுத்தார். ராமானுஜர் எழுதி கொடுத்த ஓலையில் எழுதப்பட்டிருந்த வாசகங்களை சீடர்களும் படித்துப் பார்த்தனர். மோர் விற்பனை செய்யும் பெண்ணுக்கு மோட்சம் கிடைக்க அனுக்கிரகம் செய் என்று சிபாரிசு செய்து ஓலையில் எழுதப்பட்டிருந்தது. மலை ஏறி பெருமாள் சன்னதிக்குச் சென்று அங்குள்ள அர்ச்சகர்களிடம் ஓலையை கொடுத்தாள். பெண்மணியை மேலும் கீழும் பார்த்து இது என்ன ஓலை? என்று குழப்பத்துடன் கேட்டனர். ராமானுஜர் எழுதி கொடுத்த ஓலை என்று அறிந்ததும் மறுப்பு எதும் சொல்லாமல் அதை கொண்டு போய் பெருமாளின் முன்னால் நீட்டினர். பெருமாள் உடனே தம் வலக்கையை நீட்டி அதை வாங்கிக் கொண்டார். பிறகு உனக்கு மோட்சம் தந்தேன் என்று அந்த பெண்ணை பார்த்து பெருமாள் அசரீரியாக அருளினார். அடுத்த கணம் வானிலிருந்து பிரகாசமாக ஒரு புஷ்பக விமானம் வந்தது. அதிலிருந்து விஷ்ணுதூதர்கள் இறங்கினார்கள். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி. கோவிந்தா கோவிந்தா.